கள்ளச்சாராய மரணங்களை கண்டித்து தமிழ்நாடு முத்தரையர் வாழ்வாதார சங்கம் சமூக நீதி கூட்டமைப்பு பேரவையினர் கண்டன ஆர்ப்பாட்டம்.
தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பூரண மதுவிலக்கு வராத வரை நமது இன பெண்களும் நம் தமிழினமும் காக்கப்படுவது மிகவும் கடினமான ஒரு விடயமாக தெரிகிறது. தமிழக அரசு முக்கியமாக எங்கள் தமிழின மக்களை
புதுக்கோட்டை மாவட்டம் ஆட்சியர் அலுவலகத்தின் அருகில் இன்று தமிழ்நாடு முத்தரையர் வாழ்வாதார சங்கத்தின் தலைவர் தனலட்சுமி தலைமையில் கள்ளச்சாராய மரணங்களை தடுக்க தவறிய தமிழக அரசை கண்டித்தும், தமிழகத்தால் பூரண மதுவிலக்கை அமல்படுத்த கோரியும், குடும்பத் தலைவிகளின் வாழ்க்கையில் ஒளியேற்ற கோரியும் மற்றும் தென்னை மற்றும் பனை மரங்களில் இருந்து தயாரிக்கும் இயற்கை மதுவை உருவாக்க கோரியும் கோஷங்களை எழுப்பி முப்பதுக்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
நம் மக்கள் பெருமை. நீங்கள் எதை முன்னிறுத்தி இங்கு என் மக்களுடைய ஒரு மாவீரனுக்கு மூன்று லட்சம் ரூபாயும், தமிழக மீனவன் இறந்தால் இரண்டு லட்சம் ரூபாயும், எதிர்பாராத விபத்தில் நேரிடக்கூடிய ஒரு எதை நோக்கி செல்ல வேண்டும் என்று நீங்கள் பத்து லட்சம் ரூபாய் கள்ளச்சாராயத்தின் மூலம் இறந்தவருக்கு கொடுப்பீர்களானால் உங்கள் பெண்கள் உங்களுடைய நீங்கள் நடத்தக்கூடிய சாராய ஆலயத்தில் தயாரிக்கக்கூடிய மதுவை குடிக்க வேண்டும் என்று எண்ணுகிறீர்களா? கள்ளச்சாராயம் நடப்பதால் நமது சாராயத்தை குடிக்க வேண்டும் என்று இந்த தமிழக அரசு விரும்புகிறதா என்பது எங்களுக்கு தெரியவில்லை. நல்ல சாராயமோ கள்ள என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இயற்கை வழியில் கிடைக்கக்கூடிய தென்னங்கள், பனங்கள் போன்றவை உடலுக்கு நல்லது என்று பலரும் கூறியும் அதை நீங்கள் முன்னிறுத்தாமல் என்ற விதத்தில் நடந்து கொள்வது மிகவும் கேலிக்கூத்தான ஒரு விஷயம். கல்லையும் பனங்கல்லையும் நீங்கள் கொண்டாடும் போது அதில் அதிக அளவு விவசாயிகள் பயனடைவார்கள். உங்களுக்கு லாபம் வேண்டுமென்றால் அதை வளர்த்துக் கொள்ளுங்கள்.
பூரண மதுவிலக்கை நிறுத்த வேண்டும்னு சொல்லி தமிழ்நாடு அரசுக்கு அந்த போராட்டத்தை நாங்கள் நடத்திருக்கிறோம். மூணு தல் ஏவி தனலட்சுமி தலைமையில் தமிழ்நாடு முத்தரையர் வாழ்வாதார சங்கம் முத்தரையர் சமுதாய மக்கள் வந்து ரொம்ப வந்து டெய்லி காலையில் வேலைக்கு போகிறாங்க. வந்து சாராயம் வந்து பெரிய இழப்புகளை சந்திக்கிறாங்க. இந்த தமிழக அரசு வந்து வந்ததுலேருந்து மதுவிலக்கை வந்து அதிகமாக தான் கொண்டாந்துருக்காங்க. இப்போதைக்கு வந்து ஒரு சாதாரணமாக வந்து ஒரு கல் ஒரு அமைப்பு ஒயின் ஷாப்புன்னு சொல்லி நடத்துகிறாங்க. ஆனால் அங்கெல்லாம் இல்லை. சாதாரண ஒரு டீ கடையிலையும் ஒரு புரோட்டா கடையில் ஹோட்டலில் எல்லாமே வந்து ஒரு மல்லிகை கடை எல்லாமே சாதாரணமாக நடத்துகிறாங்க. அப்போனா அவங்க ஆதாயத்துக்காக எல்லாமே பண்ணுறாங்க. இதை வந்து கண்டிக்கத்தக்கணும்னு நாங்கள் வந்து தமிழ்நாடு முத்தரையர் வாழ்வாதார சங்கமாக இதை அமுல்படுத்தணும்னு சொல்கிறோம். மீண்டும் மீண்டும் ஒரு கோரிக்கை வைக்கிறோம். இதே வந்து மீண்டும் தொடர்ந்துச்சுன்னா இந்த எங்களோட தொடர் போராட்டம் எப்போதுமே நடக்கும். இந்த மக்களுக்கு வந்து என்ன நல்லது, முதல்ல வந்து கல் கல்லும் தென்னங்கல்ல வந்து இப்போ கொடுக்கட்டும், அது வந்து இப்போ மக்களுக்கு வந்து இப்போ நல்லது, உடம்புக்கு நல்லது. அதை வந்து ரொம்ப பண்றாங்க. இப்போ வந்து கள்ளக்குறிச்சியில வந்து போரா இறந்தவங்களுக்கு பத்து லட்ச ரூபா வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து பத்து லட்ச ரூபா இலவசம். ஏன்னா அவங்களோட அவங்களோட இதுக்கு சுயநலத்துக்காக அவங்க கள்ளச்சாராயம் விற்கிறதுக்காக இன்னும் இதுவரையும் வந்து நூறு பேர் இறந்துருக்காங்க. ஆனா எத்தனை பேர் இறந்தாங்கன்னு கூட இந்த நியூஸ்லையும் இந்த செய்திலையும் இந்த மக்களுக்கு அதை வெளியில கொண்டாடல. ஏன்னா அது அரசியல் சூழ்ச்சி. இதை வந்து எப்படி வழி நடத்தணும் அப்படின்னு சொல்லி நாங்க வந்து போராட்டம் நடத்திருக்கிறோம். மீண்டும் மீண்டும் சொல்றேன், தமிழ்நாடு அரசுக்கு இந்த வந்து இந்த கள்ளச்சாராயத்தை ஒழிக்கலைன்னா மீண்டும் மீண்டும் எங்களோட போராட்டம் தொடரும். தமிழ்நாடு முழுவதும் போராட்டம் நடத்துவோம். நன்றி, வணக்கம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.